வணக்கம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, முன்னாடி நம்ம வீட்ல கேபிள் டிவில சும்மா ரிமோட்டை வச்சு மாத்திட்டே இருப்போம்.
ஆமா ஆமா, நூத்து கணக்கான சேனல் வரும், என்ன பாக்குறதுனே தெரியாது.
அதேதான். ஆனா இப்போ நெட்ஃபிளிக்ஸ், பிரைம்னு வந்ததுக்கு அப்புறம் என்ன பாக்குறதுன்னு தேடி தேடியே பாதி நேரம் போயிடுது.
கரெக்ட். நேத்து ராத்திரி கூட ஒரு படம் பாக்குறதுக்குள்ள அரை மணி நேரம் ஸ்க்ரோல் பண்ணி வெறுத்து போச்சு.
இப்போ இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வா அதே பழைய கேபிள் டிவி அனுபவம் இன்டர்நெட் வழியா வந்தா எப்படி இருக்கும்?
அதுதான் FAST channels, free ad supported streaming T V.
இன்னைக்கு நாம இத பத்தி தான் கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ம் சரி, அப்போ முதல்ல ஃபாஸ்ட்னா என்னன்னு ஆரம்பிக்கலாம்.
சொல்லுங்க.
இது வந்து நம்ம பழைய டிவி மாதிரி தான், ஆனா இன்டர்நெட்ல. நீங்க ஒரு ஷோவை தேட வேண்டாம்.
ஒரு சேனலை ஆன் பண்ணா போதும்.
எக்ஸாக்ட்லி. இதுக்கு பேரு Lean-back எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது நீங்க சோஃபாவில சாஞ்சிக்கிட்டு ரிலாக்ஸ்டா பார்க்கலாம்.
இதுக்கும் யூடியூபுக்கும் என்ன வித்தியாசம்? அதுவும் ஆட் சப்போர்ட்டட் தானே?
நல்ல கேள்வி. YouTube வந்து A V O D, அதாவது ad supported video on demand. அங்க நீங்க ஒரு வீடியோவை தேடி குனிஞ்சு Lean-forward பண்ணி பாப்பீங்க.
ஆனா ஃபாஸ்ட்ல அந்த டிசிஷன் ஃபெட்டிகே இல்ல. என்ன பாக்குறதுன்னு முடிவு பண்ற கவலையே இல்ல.
அதுதான் இதோட பெரிய பிளஸ்.
ஆனா இது இப்போ ஏன் இவ்ளோ வேகமா வளருது? நாம இத்தனை வருஷமா ஆன் டிமாண்ட் தான் ஃபியூச்சர்னு நினைச்சோமே.
இதுக்கு வந்து ரெண்டு முக்கிய காரணம் இருக்கு. ஒன்னு
Subscription Fatigue, அஞ்சு ஆறு ஆப்புக்கு மாசா மாசம் காசு கட்டுறது.
கரெக்ட். ரெண்டாவது, நீங்க சொன்ன மாதிரி Choice Paralysis. நெட்ஃபிளிக்ஸ்ல என்ன பாக்குறதுன்னு தெரியாம குழம்பி போறது.
ஆமா, இந்த ரெண்டுக்குமே FAST ஒரு சூப்பர் தீர்வு மாதிரி தெரியுது.
இலவசம், முடிவெடுக்க தேவையில்ல.
சரி, இது பார்வையாளர்கள் பக்கம். ஆனா பிசினஸ் சைடுல இது எப்படி இவ்ளோ பெருசாச்சு?
இதோட வர்த்தக பின்னணி ரொம்ப சுவாரஸ்யமானது. இது ஒரு Smart TV ட்ரோஜன் ஹார்ஸ் மாதிரி.
ட்ரோஜன் ஹார்ஸா? புரியல.
அதாவது நீங்க ஒரு புது சாம்சங் இல்ல எல்ஜி டிவி வாங்குறீங்க.
ம்
அதுக்குள்ளேயே Samsung TV plus L G சேனல்ஸ்னு pre install ஆகி வந்துடும்.
ஓ, அப்போ நாம தனியா எதுவும் இன்ஸ்டால் பண்ண வேணாம்.
ஆமா, இதனால அவங்களுக்கு மார்க்கெட்டிங் செலவே இல்லாம கோடிக்கணக்கான பார்வையாளர்கள் ஈஸியா கிடைக்கிறாங்க.
வாவ், இது ஒரு வின் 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 மாடல் மாதிரி இருக்கே.
நிச்சயமா. உங்களுக்கு ஃப்ரீ கண்டென்ட், விளம்பரதாரர்களுக்கு கேபிள் டிவியை விட்டு போன ஆடியன்ஸ்.
கண்டென்ட் ஓனர்களுக்கு அவங்களோட பழைய படங்களை வச்சு காசு பார்க்க ஒரு புது வழி. கிளெவர்.
கரெக்ட்.
அப்போ இந்தியால இதோட நிலைமை என்ன? இங்கேயே இது மாதிரி ஸ்மார்ட் டிவிலயா இது வளருது?
இல்ல, இங்க கதை கொஞ்சம் வேற. இங்க இது டிவியை விட மொபைல்ல தான் ரொம்ப அதிகம்.
ஏன் அப்படி?
ஏன்னா இங்க எல்லா வீட்லயும் பெரிய Smart TV இருக்காது. ஆனா எல்லார்கிட்டயும் ஸ்மார்ட் போனும் சீப்பான டேட்டாவும் இருக்கு.
ஆமா, அது உண்மைதான்.
அதனால தான் இங்க JioTV, Airtel Xstream மாதிரி நிறுவனங்கள் தான் பெரிய பிளேயர்ஸ்.
ஆமா, அவங்க மொபைல் பிளான் கூடவே இதையும் சேர்த்து பண்டில் பண்ணி கொடுக்கறாங்க இல்லையா?
ஆமா, அதனால இது சுலபமா நிறைய பேரை போய் சேருது.
அப்போ ஜியோ சினிமா ஐபிஎல்ல இலவசமா காட்டுறதும் கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு யுக்தி தானா?
அது வந்து ஃப்ரீமியம் மாடல்னு சொல்லுவாங்க.
கிட்டத்தட்ட இதே ஐடியா தான்.
எப்படி?
கிரிக்கெட் மாதிரி ஒரு பெரிய விஷயத்த இலவசமா கொடுத்து கோடிக்கணக்கான மக்களை உள்ள இழுத்து,
அப்புறம் அவங்கள பணம் கட்டி பார்க்கிற வாடிக்கையாளர்களை மாத்த முயற்சி பண்றது.
அதேதான். ஃபாஸ்ட் சேனல்ஸ்களும் இந்த இலவச ஈர்ப்பு விசையத்தான் பயன்படுத்துது.
அப்ப மொத்தத்துல என்ன புரியுதுன்னா, நாம ஆன் டிமாண்ட் தான் எதிர்காலம்னு நினைச்சு கேபிள் டிவியை விட்டு வெளியே வந்தோம்.
ஹம்.
ஆனா இப்போ டெக்னாலஜியை நம்மள திரும்பவும் அதே அனுபவத்துக்கு, ஆனா வேற ஒரு ரூபத்துல கூட்டிட்டு போகுது.
இது ஒரு டெக்னாலஜி சர்க்கிள் ஆஃப் லைஃப் மாதிரி.
இது நெட்ஃபிளிக்ஸ்க்கு நேரடி மாற்று இல்லைன்னாலும் இந்த ஸ்ட்ரீமிங் உலகத்துல இது ஒரு முக்கியமான அங்கம்.
நிச்சயமா. கடைசியா உங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனை.
சொல்லுங்க.
கடந்த பதினஞ்சு வருஷமா நாம டிவியோட எதிர்காலம் ஆன் டிமாண்ட் தானே நினைச்சோம். நேரத்துக்கு பாக்குற அந்த வழக்கத்தை உடைக்க போராடினோம்.
ஆமா.
ஆனா இப்போ இந்த துறையில அதிவேகமா வளர்றது திரும்பவும் அதே நேர அட்டவணை கொண்ட சேனல்கள் தான்.
இது ஆச்சரியமா இருக்கு.
ஒருவேளை சில நேரங்கள்ல நமக்கு தேர்வு செய்யற முழு சுதந்திரம் வேண்டாம்.
யாராவது நமக்காக நல்லதை தேர்வு செஞ்சு காட்டினா போதும்னு நம்ம மனசு ஆசைப்படுதோ?
யோசிச்சு பாருங்க.